நேற்று போட்ட வீடியோவில் நீங்கள் இந்த மாதிரி எனக்கு பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சொந்தங்களே. ரொம்ப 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 நன்றி சொந்தங்களே. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை கண்டிப்பாக. யாருன்னே தெரியாமல் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி.
அனுமா, அனு, எந்திரி, நேரமாச்சுல, எந்திமா. காப்பி பக்கத்துல வச்சிருக்கேன் அம்மா, சரியா? எந்தி அதை குடிங்க. நான் போயிட்டு வாசல பெருக்கி கோலம் போட்டுட்டு வரேம்மா, சரியா? தங்கம் எந்திங்கடி. என்ன ஆச்சுன்னு தெரியலையா, பிள்ளை ஒரு மாதிரி வாடின மாதிரி இருக்கே. ஒருவேளை அம்மையை விட்டு போறன்றதுனால அப்படி இருக்காளோ? கல்யாணம் ஆயிதான் போறா. சரி, அப்படியே சரியாயிரும். அனு எந்திமா. அம்மா எந்திக்கம்மா, நீ போயிட்டு வா போ. நீ எந்தி. வரேன். <laughs> எந்திடி, ஆளை பாரு. ஆய மணி என்ன ஆகுது? போ மாமியார் வீட்டுல போயிட்டு தூங்கு. நல்லா இடி இடின்னு இடிப்பாங்க மூஞ்சிலேயே. ஒரு நிமிஷம் இருப்பா தம்பி, இந்த வாரம் போறேன். போப்பா தம்பி. தம்பி யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? தம்பி உங்களை தான். இந்த காலத்து பிள்ளைங்க எங்க நம்ம சொல்லுறதை கேக்குதுங்க. அலைஞ்சுக்கிட்டு ஏதோ வீடு தேடுறான்னு நினைக்க அந்த பையன். யார் வீட்டுக்குன்னு தான் தெரியல. சொன்னா சொல்லி தர போறேன், இங்க வீடு இன்னார் வீடு இங்க இருக்குன்னு. எப்படியாச்சும் போட்டோம், நம்மளுக்கு என்ன.
இவனுங்களாம் எப்படி போறானுங்க பாரு, விட்டு ஏத்திட்டே போயிருவானுங்க போல. சை, காலையிலேயே டென்ஷன் தான் பண்றானுங்க.
மாமா கீதா, எங்கம்மா போறா?
எங்கேயும் இல்லக்கா, இங்க ஜாக்கெட் பிளவுஸ் தைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் சரி வாங்கிட்டு போவோமேன்ட்டு வந்தேன். துணி தச்சா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் பார்த்தீங்களா, அதனாலதான் வந்தேன். இவனுங்களை பார்த்தாலே எரிச்சலா தான் இருக்கு. காலையிலேயே அங்கனி எங்கனு எப்படி வண்டியை ஓட்டுறானுங்க பாத்தீங்களாக்கா.
சரி சரி விடுமா.
என்ன கீதா, காலையிலே இளவரசி அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஒன்னும் இல்லக்கா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. இங்க நான் ஒரு பையன் அங்கனி இங்கனி அலைஞ்சுக்கிட்டே இருக்கான் இந்த தெருவுல. எதுக்கு தான் திரியறானே தெரியல. நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேங்க, காலையில இருந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். எத்தனை வாட்டி வந்துட்டு போயிருப்பான் தெரியுமா அவன்?
ஆமா கீதா, நான் கூட பார்த்தேன் முத்துக்கோ. யார் வீட்டுக்கு வந்திருப்பான்? இளவரசி அக்கா வீட்டுக்கு தான் வந்திருப்பான்.
ஏடி என்ன காலையிலே வந்து ராவறதுக்கு வந்திருக்கீங்களோ? மரியாதை கெட்டு போயிரும் ரெண்டு பேருக்கும். ஆமா.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் எதனா பிரச்சனை பண்ணனா என்ன எதுக்கு உங்க பிரச்சனையில இழுக்கீங்க? அவங்க சொன்னாங்கன்னா அவங்கள மட்டும் சொல்லுங்க. அவங்க ஒண்ணும் இல்லாததை சொல்லலையே. நேத்து கூட தான் நீங்க இல்லாத நேரமா பார்த்து ஒருத்தன் வீட்டுக்குள்ள பூந்துட்டான். அதை என்ன நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம் உங்ககிட்ட வந்து.
இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுனீங்க விளக்கமாறு பிஞ்சிரும். ஆமா சொல்லிட்டேன், காலையிலே வந்துகிட்டு.
இங்க பாருங்க, நாங்க ஒன்னும் பொய் சொல்லல. உங்க பிள்ளை கிட்ட போயிட்டு நீங்களே கேளுங்க, சொல்லுவா. ஆமா, வெளிய நின்னு பார்த்து எங்களுக்கு தானே தெரியும். ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு கிடந்தா என்ன நடந்துச்சோ உள்ள யாருக்கு தெரியும்?
இங்க பாருங்கடி, இன்னொரு வாட்டி என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுனீங்க விளக்கமாறு பிஞ்சிரும் பிஞ்சி. ஆமா.
விளக்கமாறு உங்க கையில மட்டும் இல்ல, நாங்களும் எடுத்தாலும் பிய்ய தான் செய்யும். ஆமா, சும்மானா இல்லாத பொல்லாதது நாங்க ஒன்றும் சொல்லல. வேணும்னா போயிட்டு உங்க கூட சுத்துவாங்களே அந்த சின்ன பொண்ணு, நாலு முடி, உமா எல்லார்கிட்டயும் கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா எங்க கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க வேலையை வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். இதோ வந்துட்டான் பாருங்க. ஆமா, இவன் தான் வந்திருப்பான்னு நினைக்கேன். என்ன ஏதுன்னு சொல்லி அவனை பார்த்து கேளுங்க. எங்க கிட்ட வந்து ராவிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏலே யார்ல நீ? அங்க நீ எங்க நீ சுத்திக்கிட்டு கிடக்கா? விளக்க மாதிரி பிஞ்சிரும் பத்துக்கோ. முதல்ல அந்த மண்டையில கவுத்தி வச்சுக்கிறத எடுல.
அம்மா அது வந்து நான் தான்.
நான் தான் நீ தான் நிக்கிட்டு இருக்காத, எடுன்னு சொன்னேன். ஐயோ தம்பி நீங்களா? ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க தம்பி. ஏதோ ஆமா வேற யாரோ நினைச்சு கோவப்பட்டுட்டேன். உள்ள வாங்க தம்பி. ஏன் இங்க நீ அங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்பவுமே உங்ககிட்ட கேட்டலாம், நீங்க தான் சொல்ல வேண்டியதானே.
இல்லம்மா, அனு பாக்கலான்ட்டு வந்திருந்தேன். மும்பைக்கு போயிருந்தேன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதான் அனு கிட்ட கொடுத்துட்டு அப்படியே பேசிட்டு போலான்னு வந்தேன். நீங்க எல்லாரும் இருந்தீங்களா, அதை யாராச்சும் எதுனா சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஆட்டோமே நின்னுகிட்டு இருந்தம்மா. எதுவும் தப்பா எடுத்துக்கலையே?
தம்பி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உள்ள வாங்க தம்பி. நான் உள்ள போறேன் சரிங்களா?
ஆ சரிம்மா.
இங்க பாருங்கடி, என் மாப்பிள்ள வந்திருக்கான்னு சொல்லிட்டு உங்களை சும்மா விட்டு போறேன். இல்லன்னு வச்சுக்கோ, என் பிள்ளைய பத்தி தப்பா பேசின வாயை ரெண்டையும் ஒட்ட நறுக்கிடுவேன் நறுக்கி. ஆமா தூர போங்கடி எந்தால வந்துட்டாளுங்க காலையிலேயே வாசல்ல நின்னுக்கிட்டு மாலைய மூஞ்சியம் பாரு.
என்னாச்சு அத்தை?
ஒண்ணும் இல்லப்பா தம்பி, வா உள்ள போவோம்.
ஏக்கா கொஞ்சம் தள்ளி வரீங்களா? வண்டி அந்த ஓரமா தான் நிறுத்தணும்.
எப்ப தம்பி ஒண்ணு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க மாட்டியே?
நீங்க எதுவும் தப்பா சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் நான் பொறுப்பு இல்ல.
இங்க பாரு, இந்த பிள்ளைய ஏன் கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கா? இந்த பிள்ளை பின்னாடி ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு நாள் வீட்டுக்கு வந்துகிட்டு கிடக்கான். இந்த பிள்ளைய போய் கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டு சொத்து சொகத்தை விட்டுட்டு இங்க வந்து கிடைக்கே எதுக்கு?
ஏய், இன்னொரு வார்த்தை ஏதாச்சும் அனுவை பத்தி தப்பா பேசுனீங்க வண்டி ஊத்தி ஏத்திட்டு பேய்கிட்டே இருப்பேன். ஆமா, ஆளையும் மூஞ்சியும் பாருங்களேன், வந்துட்டாங்க. அமைதியா போயிருங்கம்மா, பொம்பளைன்னு பாக்கேன். இல்லைன்னா வர கோவத்துக்குன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. போங்க அந்தால.
உண்மைய சொன்னா கோவம் வருது, நம்ம என்ன பண்ணுறது?
வாங்கக்கோ நம்ம போவோம், எப்படியாச்சும் போட்டோம்.
ஏன் இப்படி பேசிட்டு போறாங்க? ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ? பிரியா வர நீ நேர்ல வா சொல்றேன்னு சொன்னான். சரி அனுவை பார்த்துட்டு போவோம்.
ராகு எப்ப வருவீங்க நீங்க என்ன பாக்குறதுக்கு? உங்களை பார்க்கணும் போல இருக்கு. உங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லணும். இங்க நீங்க இல்லாதப்ப என்னென்னமோ நடந்துச்சு தெரியுமா? ஆனா நீங்க திட்டுவீங்கன்னு தெரியும். 2 நாள் ஃபோன் பண்ணியும் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கும் காரணம் இருக்கு. ஆமா வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க. நான் போயிட்டு அனுவை கூட்டிட்டு வரேன்.
அம்மா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
இல்லம்மா, நான் வந்தது அனுக்கு தெரியாது. அனுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா? என்னாச்சு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்பா அப்படி கேக்குற? அவளுக்கு எதுவுமே இல்லையா? நல்லா தானே இருக்கா?
இல்ல, ஃபோன் பண்றேன் எடுக்கவே மாட்டேங்கிறா. அதான் சரின்னு சொல்லிட்டு நேர்லயே வந்து இதை கொடுத்துட்டு போலான்னு சொல்லி வந்தேன். நான் மேல போய் பார்க்கலாமா அனுவை?
ஆ சரிப்பா, மேலதான் இருக்கா. தூங்கிக்கிட்டு இருந்தா எழுந்துட்டாளான்னு தெரியல. நான் வேணா எழுப்பிடவா?
நானே போய் பார்க்கனே.
ஆ சரிப்பா, நான் காஃபி போடுறேன் வாங்க.
ஆ சரிம்மா.
அனு, என்ன தூங்க விடாம பண்ணிட்டு உனக்கு தூக்கமா கேக்குது, வாரேன் இரு.
ஆனா நீங்க என் மேல கோவமா இருப்பீங்க என்ன, நான் போனே எடுக்கலன்னு சொல்லி. அதுக்கும் காரணம் இருக்கு. நான் உங்ககிட்ட ஏதாச்சும் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் நீங்க உடனே கிளம்பி வரணும்னு சொல்லுவீங்க. அதான் நான் எதுக்குமே ஃபோன் பண்ணவும் இல்லை, அட்டன் பண்ணவும் இல்லை. சாரி, மன்னிச்சிருங்க.
அனு, அது நேர்ல தந்தா நல்லா இருக்குமே. <laughs> குட் மார்னிங், என்ன பண்றீங்க மேடம்?
ரகு, நீங்க எப்படி வந்தீங்க? நான் இப்பதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், நீங்க நாளைக்கு தானே வருவேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள எப்படி வந்தீங்க சொல்லுங்க. ரகு, உங்களை தான் கேட்கேன். ஐயோ
நான் உன்கிட்ட சண்டை சரியா, உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன், போயிரு சொல்லிட்டேன். நான் உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், அதை கொடுக்கணும்னு நினைச்சேன், அது கீழே வச்சுட்டேன், அவ்வளவுதான். அது சொல்லிட்டு போலான்னு வந்தேன். பாய்ங்க மேடம், போயிட்டு வரேன்.
ரகு,
என்ன?
யார் இப்படி வந்த உடனே போறேன்னு சொல்றீங்க? இருந்து பேசிட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு வாங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
யார் இப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன, எத்தனை நேரம் ஃபோன் பண்ணிருப்பேன்? ஒரு நேரமாச்சும் பேசுனியாடி? என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க திமிரு உனக்கு?
திமிரு சொல்லுவீங்க, ஆளை பாருங்களேன்.
என் குட்டச்சி திமிரு தாண்டி உனக்கு, உடம்பு ஃபுல்லா திமிரா இருக்கு.
இங்க கீழே உட்காருங்களேன்.
ஏன் லூசு போனே அட்டன் பண்ண மாட்டேங்கிற? நான் உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா? போ, ஆளை பாரு. ஒரு போன் பேசினாதான் என்ன? நான் சொல்லிட்டு தானே போனேன், காலையில தினமும் போன் பண்ணுவேன்னு சொல்லி. போய் 2 நாள் ஆச்சு, 2 நாளும் ஒரு வார்த்தை கூட பேசல. நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன். ஆளை இப்படி எல்லாம் ஏதாச்சும் பண்ணி ஏமாத்து, சரியா? நல்லா ஏமாத்திரு.
ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? நான் உங்களை எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா? எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க நான் ஏமாத்துறேன் அப்படின்னு சொல்லி. போங்க. ஆமா, உங்களை நானும் தான் மிஸ் பண்ணேன். உங்ககிட்ட பேச முடியாம எப்படியெல்லாம் இருந்தேன் தெரியுமா? நீங்க வேணா பிரியா கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க கிட்ட தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
பொய் பொய், ஃபுல்லாவே பொய் தான். நல்லா என்னை ஏமாத்தி ஏமாத்தி இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்க பாரு. நான் தான் உன்னை பார்க்கணும்னு காலையிலேயே வந்து நின்னுகிட்டு இருக்கேன். ஆனா நீ என் போட்டோக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்க. ம் ம் சரி சரி.
சீ வாங்க.
ஏன் லூசே போன் எடுக்கல? யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா? சொல்லு. ஏமா என்னாச்சு?
நீங்க இல்லாம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க கோவப்படாம கேட்கணும் சரியா? கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது எனக்காண்டி, சரியா?
நான் என்னடி பிரச்சனை பண்ண போறேன்? சொல்லு. அப்ப என்னமோ மறைக்கிறேன் என்கிட்ட, அப்படிதானே? என்ன விஷயம் சொல்லு, கோவப்பட மாட்டேன், கோவப்படாம கேக்குறேன் என் அனு காண்டி.
உண்மையா நீங்க சொல்லும் போது கோவப்படக்கூடாது.
சரிடி, கோவப்பட மாட்டேன், சொல்லு.
ரகு, நீங்க அன்னைக்கு காலையில வந்துட்டு போனீங்களா?
ஆமா வந்துட்டு போனேன், அதுக்கு என்ன இப்போ? யாராச்சும் எதுனா சொன்னாங்களா? அதான் நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுது இல்ல, அப்புறம் என்ன? யார் என்ன சொன்னா என்ன? அனுவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், என் பொண்டாட்டிய நான் வந்து பாக்குறேன். உங்க அம்மா இப்போ கூட எதுவுமே சொல்லலையே, என்ன என்னாச்சு சொல்லு.
அது இல்ல, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சுன்னா பிரியா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனாங்களா, அப்ப அவங்க வருவாங்கன்னு சொல்லி கதவை திறந்தே வச்சிருந்தேன். அப்ப திடீர்னு கார்த்தி வந்துட்டான்.
கார்த்தி வந்தானா? அவன் எதுக்கு வந்தான் இங்க? அவன
பாருங்க, சொல்றதுக்குள்ளேயே கோவப்படுறீங்க. நான் எப்படி சொல்றது உங்ககிட்ட? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தா முழுசா கேட்கவே மாட்டேங்கீங்க. பாதிலேயே கோவப்பட்டு நீங்களா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு போயிடுவீங்க.
இங்க பாரு லூசு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. சொன்னாதானே தெரியும். நீ ஏன் உன் மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்தா? ஆ,
கார்த்தி வந்து நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி கையெல்லாம் பிடிச்சி இழுத்தான்.
அவனை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் நானு. வேற ஏதாச்சும்?
இல்ல, எதுவும் தப்பெல்லாம் நடக்கல.
லூசி, அந்த மாதிரி கேட்கல. உன்னை ஏதாச்சும் அடிச்சானான்னு கேட்டேன். யானும் நெருப்பு, எனக்கு தெரியாதா அவகிட்ட யாரையும் நெடுங்க விட மாட்டான்னு சொல்லி.
ராகு, அதான் நான் உங்களுக்கு ஃபோனே பண்ணல. நான் ஏதாச்சும் சொல்லி நீங்க கிளம்பி வந்துட்டீங்கன்னா உங்க அப்பாவே உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிருக்காரு. அதுதான் என்னால கெட்டு போக கூடாதுன்னு நினைச்சேன். என்ன மன்னிச்சிருங்க, சாரி.
லூசி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்பதான் சொல்லுவியா? நீ அன்னைக்கே சொல்லியிருந்தான்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அவனுடைய நிலைமை. ஆமா
பாருங்க, இப்பவுமே நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க, அதனாலதான் நான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். இப்ப நீங்க சொன்னா மட்டும் என்ன ஆகுது? நீங்க போயிட்டு அவனை கேப்பீங்க, திரும்பி அவன் உங்ககிட்ட சண்டை போடுவான், நீங்க அவன்கிட்ட சண்டை போடுவீங்க. அது ஏதாச்சும் பிரச்சனை ஆகும். கடைசியில அது என் தலையில தான் விழும். இது எனக்கு மட்டும் இல்ல, எல்லா பொண்ணுக்கும் நடக்கிறதும் தான்.
அனு, அதுக்காண்டி அவன் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு ஆயிருமா?
இல்லதான், நான் அவனுக்கு வந்து சப்போர்ட்லாம் பண்ணல. அவனை நீங்க எதுவும் பண்ணிருவீங்க அப்படின்றதுனால நான் கோவப்படல. நீங்க கோவப்பட வேண்டாம்னு சொல்லல. நானே அவனை ஒரு விஷயமாவே மதிக்கல, விட்டுருங்க. அவன் ஏதோ முட்டாள்தனமா வந்து அந்த மாதிரி பண்ணிட்டான். இந்த விஷயம் நான் தெரிய வந்துச்சுன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அதனாலதான் நான் பயப்படுறேன்.
அப்போ நீ அடுத்தவங்களுக்காண்டி தான் வாழ்றியா? அவங்களுக்காண்டி மட்டும்தான் நீ வாழ்றியா சொல்லு. அவங்க என்ன சொல்லிருவாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ற?
இங்க பாருங்க, நான் ஒன்னும் அடுத்தவங்களுக்காண்டிலாம் ஒன்னும் வாழல, சரிங்களா? இப்ப கேட்க போய் என்ன ஆக போகுது சொல்லுங்க.
என்ன அனு, அதுக்காண்டி அவனை அப்படியே விட்டுலான்றியா? அந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் முதல்ல சும்மாவே விடக்கூடாது. ஒரு வீட்டுல தனியா இருக்க பொண்ணு கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கான், அவனை எப்படி சும்மா விட சொல்ற? இத கேட்டுட்டு சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் கோழை கிடையாது.
கல்யாணம் வரைக்கும் பொறுமையா இருங்க. உங்க வீட்டுல தெரிஞ்சிட்டுனா உங்க அம்மா, அதுக்கப்புறமா உங்க வீட்டுல என்ன பத்தி என்ன நினைப்பாங்க?
இங்க பாரு அனு, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்றதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை, சரியா? நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அவன் மேல. நான் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிதானே நினைக்க? அந்த நாயெல்லாம் சும்மா விடக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அவனை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை என்ன பண்றன்னு மட்டும் பாரு. என் தம்பி போலீஸ்ல தான் ஒர்க் பண்றான்.
அவங்க மூலியமா வீட்டுல தெரிஞ்சிட்டுனா என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. நீ எதுக்கு கவலைப்படுற? தெரிஞ்சாலும் இப்ப என்ன தப்பு பண்ற நாய்ங்களே சுதந்திரமா சுத்துது. இதுல எதுவும் தப்புமே பண்ணாம நம்ம ஏன் பயந்து பயந்து வாழணும்? சொல்லு அனு, சொல்லு.
ஏன்னா தப்பு பண்றவங்கள யாருமே தண்டனையோட நிறுத்திடுறாங்க. அதிகபட்சம் அவங்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு மாசமா 2 மாசமா இருந்துட்டு வெளியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ண போறது நாங்க தான். அப்ப என்ன சொல்லுவாங்க? எங்களை தான் தப்பு சொல்லுவாங்க. அதனாலதான் நாங்க பயப்படுறோம்.
இந்த மாதிரி பயந்து பயந்து இருக்கிறதுனாலதான் எல்லா பொண்ணுங்களும் உன்னா மாதிரியே இருக்காங்க. எங்க நம்மள குறை சொல்லிடுவாங்களோ, குறை சொல்றவன் சொல்லிட்டு போட்டோமே, இப்ப என்ன ஆக போகுது சொல்லு. இங்க பாரு அனு, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன், சரியா? எனக்கே பிரச்சனை இல்லை. நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு முதல் வேலையா அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஓகேவா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
எதுனாலும் உங்க விருப்பம்.
நாளைக்கு வரேன், போறோம். நாளைக்கு என்ன, இன்னைக்கே போறோம். நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், சரியா?
ஆ.
சரி, அது வரைக்கும் நீ யாருக்கிட்டயுமே சொல்லாத. அம்மாக்கெல்லாம் தெரியுமா?
இல்ல, தெரியாது.
சரி, சொல்ல வேண்டாம், நம்மளே பாத்துக்கலாம். வீண் பிரச்சனை தான் வரும்.
ஆ.
ரகு நில்லு, எங்க கோவமா போய்கிட்டு இருக்கா நீ? ஆ, இல்லை என்ன ஆச்சு இப்போ உனக்கு சொல்லி? வந்ததும் வராமையே ஏன் இவ்வளோ கோவமா இருக்கா? உன்னதால கேட்கேன். என்ன, அனு கிட்ட ஒரு பையன் பிரச்சனை பண்ணியிருக்கான், அவ்வளோதானே?
என்ன அவ்வளவு தானே கேட்க? அவன் கைய பிடிச்சு இழுத்துருக்கான். என்ன தைரியம் இருந்தா ஏன் அனு, என் பொண்டாட்டி, அவ கைய பிடிச்சு அவன் இழுப்பான் சொல்லு? ம்.
என்னெல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இங்க பொண்ணுங்க எத்தனை பேர் தெரியுமா தினமும் இந்த மாதிரி விஷயத்த கிராஸ் பண்ணி வரோம். வீட்டில் யாராச்சும் கேட்பீங்களா? ஆ, என்ன புதுசா நீ மட்டும் குதிக்கிற?
என்ன ரேஷ்மா இவ்ளோ அசால்ட்டா சொல்ற?
காலேஜ் படிக்கும் போது, ஸ்கூல் படிக்கும் போது தெரியுமா? எத்தனை பேர் எந்த இடத்துல தொட்டிருப்பாங்கன்னு. தம்பி சொல்லக்கூடாது, அப்பா கிட்ட சொல்லக்கூடாது, அப்ப யார்கிட்ட தான் சொல்லணும் நாங்க இந்த விஷயத்தெல்லாம்? இப்போ உனக்கு தெரிஞ்சுட்டு நீ ரியாக்ட் பண்ற. சரி ஓகே, தெரியாம எத்தனையோ பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கு. இது ஒன்றும் நடக்காம இல்லை, சரியா? போயிட்டு ஒரு கவர்மெண்ட் பஸ்ல ஏறி நின்று பாரு, எங்கெங்க எவன் எவன் எந்தெந்த இடத்துல உரசுறான்னு அப்ப தெரியும்.
அதுக்காண்டி அப்படியே சும்மா விட்டுறலாமா இந்த மாதிரி நாய்ங்களாம்?
சும்மா விடக்கூடாதுதான், இல்லைன்னு சொல்லலை. நீ இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்தா மட்டும் என்ன ஆக போகுது? எங்க வரணும், அங்க வரணும், இங்க வரணும்னு அலக்கழிப்பாங்க. இங்க பாரு, இந்த நாட்டுல இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு தப்பு நடந்தா உடனே ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி எந்த சட்டமும் இன்னும் உருவாக்கவும் இல்லை, அதை செயல்படுத்தவும் இல்லை, அவ்வளோதான். அதனாலதான் எல்லாவனும் அவன் அவன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கான். என்னைக்கு இந்த சட்டம்லாம் மாறுதோ அன்னைக்கு தான் இந்த பொண்ணுங்க நிம்மதியா நடமாட முடியும்.
என்ன ரேஷ்மா நீயும் விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? அவனை சும்மா விட்டுறலாமா?
இந்த மாதிரி நாய்ங்களையா சும்மா விடக்கூடாதுதான். சரி ஓகே, என்ன பண்ண போற சொல்லு? போயிட்டு கேஸ் கொடுப்ப. கேஸ் கொடுத்தா அவன் நல்லவனா இருந்தா, போலீஸ் நல்லவனா இருந்தா என்ன பண்ணுவாங்க? அவனை தூக்கி விசாரிப்பாங்க. அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க? கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்டதுக்கு அப்புறமா அவன் கொஞ்ச நாள் இருப்பான், தண்டனை அனுபவிப்பான், வெளியே வருவான். கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அவனுக்கு ஒரு பயம் இருக்கும், இன்னொரு பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அந்த பொண்ணோட சுச்சுவேஷன்லேருந்து யோசிச்சு பாருங்க நீங்க. ஐயோ, இந்த பொண்ணை தான் இந்த மாதிரி பண்ணிட்டானா தெரியுமா உனக்கு? ஆ ஓ, எத்தனை பேர் எத்தனை விதமா பேசுவாங்க தெரியுமா? நான் அவங்க பேசுறதுக்காண்டி பயப்படணும்னு சொல்லல, அதுக்காண்டி கேஸ் கொடுக்க வேண்டாம்னு சொல்லல. அதுக்கப்புறமா எதுக்கு அசிங்கம் தான் சொல்றேன்.
இந்த மாதிரி ஒதுங்கி ஒதுங்கி போறதுனாலதான் இவனுங்கெல்லாம் திமிரு எடுத்து ஆடுறானுங்க.
கரெக்ட், ரொம்ப ரொம்ப கரெக்ட். அதுக்கு முதல்ல நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கு நம்ம சொல்லி தரணும், பொண்ணுங்களை எப்படி பார்க்கணும், எந்த விதத்துல பழகணும் அப்படின்னு சொல்லி. நம்ம வீட்டில் எல்லாரும் சொல்லி கொடுக்காங்க, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. கரெக்டு, அதே மாதிரி வளர்றாங்க பசங்க. ஆனா எந்த பொண்ணையும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது இல்லையே. அதனாலதான் என்னமோ தெரியல, நம்ம உலகத்துல இந்த மாதிரி கேஸ் ரேட்லாம் அதிகமாகிக்கிட்டே போகுது.
இப்ப என்னதான் பண்ணணுங்கிற?
அவளுக்கு இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம், சரியா? விட்ரு. நீ புரிஞ்சுக்கிட்டல அவளை, அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு நீ புரிஞ்சுக்கிட்டல, அப்புறம் என்ன? இங்க பாரு, தான் மேல தப்பு இல்லைன்னு சொல்லி அவ உணர்ந்தாலே போதும். இந்த மாதிரி நாய்ங்களை எல்லாம் எந்த இடத்துல தப்பு நடக்குதோ அந்த இடத்துல செருப்பாலே அடிக்கணும். அப்ப கூட அந்த நாய்ங்கெல்லாம் திருந்தாது. ஏன் தெரியுமா? அந்த நாய்ங்கெல்லாம் அம்மா அக்காவையே தப்பான பார்வையில தான் பார்க்குங்க. அவ்வளவுதான், வேற என்ன சொல்றதுக்கு? போ, போய் கல்யாண ஏற்பாடு வேலையை பாரு, அவ்வளவுதான். இந்த பிரச்சனையை பெரிசாக்காத, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த பிரச்சனை பெரிசாக்காதன்னு சொல்றதுக்கு நாங்க ஒன்றும் அவனுக்கு பயந்து சொல்லலை, நம்ம வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு பயந்து தான் சொல்றோம். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையுமே திருத்துங்க. ஆமா, இப்ப இந்த பிரச்சனை தெரிஞ்சிச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க நினைச்சு பாரு. அம்மா என்னடா சாக்கு கிடைக்கும் கல்யாணம் நிறுத்தலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. போதா குறைக்கு பாட்டி வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்களும் கூட கொஞ்சம் ஆடுவாங்க. நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு முதல்ல சொல்லி புரிய வைங்க, சரியா? வெளியே அந்த நாய் தப்பா பாக்குதுன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை, நம்ம வீட்டு பிள்ளைங்க தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி. எடுத்த உடனே நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போன? கரெக்ட் தான், ஒத்துக்கிறேன், அந்த மாதிரி ட்ரெஸ் பண்றவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. நான் எல்லா ஆம்பளையுமே தப்பு சொல்லலை. ஆனா அந்த ஆம்பளை கூட்டத்துல ஒரு நாய் இருக்கு. அந்த நாய்கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கிறது நம்மளுடைய பொறுப்பு தான். பிள்ளைங்களை சேஃபா பாத்துக்கோங்க.
சரி, இப்ப என்னதான் பண்ணணும்?
போ, போய் கல்யாண வேற்பாடுக்கான வேலையை பாரு. சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணு. எப்போ எப்போன்னு இருக்காங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு.
என்னமோ சொல்றா, போ.
சொந்தங்களே, நேற்று வீடியோ போட்டிருந்ததில் எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லா கமெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்டுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து நீங்கள் சொன்னது கரெக்டு கரெக்டு அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி அதில் வந்து என்னென்னா கமெண்ட் பண்ணவங்க பாதி பேர் அதில் வந்து மென்னு தான். ஆனால் அவங்களும் நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி கரெக்ட் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என்னோடய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டது. இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் நம்ம நிறைய கடந்து வந்திருப்போம். இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் ஒரு சேனலில் வந்து போடலான்னு இருக்கேன். இது போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப thanks நேற்று சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்குமே. அந்த வீடியோ வந்து நைட்டில் தான் போட்டிருந்தேன். இருந்தாலுமே வந்து அவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் எல்லாருமே கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சொந்தங்களே. இன்னைக்கு ஈவினிங் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தவங்க எல்லார் பேரையும் மென்ஷன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் யார் யார் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த சேனலில் வீடியோ போடலாமா வேண்டாமா அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து நடந்ததை நம்ம 4 பேர்கிட்ட சொன்னால் தான் வந்து நம்ம பிள்ளைங்க சேஃபாக போயிட்டு வராங்களா இல்லையா அப்படின்றது தெரியும். அது மட்டும் இல்லை, நான் ஒரு வீடியோ பார்த்தேன் இன்னைக்கு. அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து ஏன் தெரில மனசில் ரொம்ப பாரமாகவே இருக்குது. அப்படி என்ன வீடியோன்றதை அந்த சேனலில் போடலான்னு இருக்கேன். போடலாமா வேண்டாமான்றதை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிக்கிறேன் சொந்தங்களே. நன்றி.